பட்டா வழங்க தாமதம் செய்த அரசு அலுவலர்கள் பெண்ணிற்கு ரூபாய் இருபது ஆயிரம் நஷ்டஈடு கொடுக்க நுகர்வோர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பட்டாவில் பெயர் மாற்றம் செய்யாமல் இழுத்தடித்த அதிகாரிகள் நான்கு பேர் இருபது ரூபாய் ஆயிரம் நஷ்டஈடு வழங்க நெல்லை நுகர்வோர் கோர்ட் உத்தரவிட்டது. பாளையங்கோட்டை கோட்டூர் ரோட்டை சேர்ந்தவர் பாத்திமுத்து ஜெகராள். இவர் கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு செப்டம்பர் நான்காம் தேதி கொக்கிரகுளத்தில் உள்ள இணை சார்பதிவாளர் அலுவலகத்தில் இருபத்தி மூன்று ரூபாய் ஆயிரத்து இருநூற்று இருபத்தாறு செலுத்தி கிரைய பத்திரம் பதிவு செய்தார். அப்போது அவர் புள்ளி மனு மாற்றம், வில்லங்க சான்று மற்றும் பட்டாவை சேர்த்து மனு தாக்கல் செய்தார். பட்டா மாற்றவும் உட்பிரிவு செய்யவும் தனியாக அறுபது ரூபாய் கட்டணம் செலுத்தினார். கிரைய பத்திரம் பதிவு செய்தாலும் பட்டா பெயர் மாற்றம் செய்யப்படவில்லை. இதனையடுத்து பாத்திமுத்து முத்து ஜெகராள் ஜெகராள் கொக்கொக்கிரகுளம் இணை சார்பதிவாளர் பதிவு அலுவலர் பாளை தாசில்தார் பாளை மண்டல உதவி ஆணையர் மற்றும் நகர சர்வேயரை சந்தித்து பல தடவை முறையிட்டார். அவர்கள் சரியான பதில் கூறாமல் அலைக்கழித்ததாக கூறப்படுகிறது. ஏமாற்றமடைந்த பாத்திமுத்து ஜெகராள் நெல்லை மாவட்ட நுகர்வோர் கோர்ட்டில் பட்டா மாற்றம் செய்ய உத்தரவிடக் கோரியும் மன உளைச்சல் ஏற்படுத்திய அதிகாரிகள் நஷ்டஈடு வழங்க கோரியும் மனு தாக்கல் செய்தார். மனுவை விசாரித்த மாவட்ட நுகர்வோர் கோர்ட் தலைவர் தேவதாஸ், உறுப்பினர்கள் சிவன்மூர்த்தி சிவன்மூர்த்தி முத்துலட்சுமி ஆகியோர் கொக்கிரகுளம் இணை சார்பதிவாளர் பதிவு அலுவலர் பாளை தாசில்தார் பாளை மண்டல உதவி ஆணையர் நகர சர்வேயரின் சேவை குறைபாட்டை கருத்தில் கொண்டு பாத்திமுத்து ஜெகராளுக்கு நான்கு பேரும் பதினாறு ரூபாய் ஆயிரம் நஷ்டாடும், ஐந்து ரூபாய் ஆயிரம் வழக்கு செலவிற்கும் ஒரு மாதத்திற்குள் சொத்தின் பட்டா பெயர் மாற்றம் உட்பிரிவு செய்து வழங்கவும் உத்தரவிட்டனர்.